சட்டத்தை வந்து அப்படி தெறிக்க விட்ட எஸ் ஏ சந்திரசேகருடைய திரைக்கதை வசனமாக இது அப்படின்ற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்குது இந்த படத்துடைய கதையும் வசனம். ஏன்னா Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரை விமர்சனம் வந்து நித்தின் வேம்புப்பட்டி இயக்கத்தில் நம்ம எஸ் ஏ சந்திரசேகருடைய திரைக்கதை வசனத்தில் அவருடைய நடிப்பிலையும் பாலாஜி சக்திவேல் மற்றும் பல நடிச்சும் வெளிவந்திருக்கிற படம் வந்து கூரன். இந்த படத்துடைய கதை என்னென்னா, கொடைக்கானல் கொடைக்கானலில் ஒரு நாய் வந்து தன்னுடைய குட்டியோட ரோட்டில் வாக்கிங் போது ஒரு குடிக்காரன் அந்த நாய்க்குட்டியை அடித்து காரில் அடித்து கொன்னுடுறான். அந்த நாய் வந்து நீதி கேட்டு போலீஸ் ஸ்டேஷன் போது அதை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்டேஷனுக்கு வர எஸ் ஏ சந்திரசேகர் அவர் வந்து ஒரு லீடிங் லாயர். அவர் அவரை பார்த்துட்டு அவரை பற்றி பேசும்போது அந்த நாய் வந்து அவரை புரிஞ்சுக்கிட்டு இவர்கிட்ட நம்ம போனால் தன்னுடைய குட்டியோட இறப்புக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் கெஞ்சது. அவர் வந்து இந்த நாயோடைய உள்ளுணர்வை புரிஞ்சுக்கிட்டு கேஸை போட்டு கோர்ட்டுக்கு கொண்டு போகிறாரு. கோர்ட்டில் கொண்டு போய் அந்த கார் ஆக்சிடென்ட் பண்ணவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறாரு. ஒரு பத்தாண்டு கடுங்காவல் தண்டனை வாங்கி கொடுக்குறாரு. இதுதான் இந்த படத்துடைய கதை. இதில் பார்த்தீங்கன்னா வக்கீலா வந்து நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் எழுதி நடிச்சிருக்கிறார். நடிச்சிருக்கிறது இல்லாமல் இந்த படத்துக்கு திரைக்கதையும் வசனமாக அவர் தான். ஆனால் ஒரு காலத்தில் வந்து சட்டத்தை வந்து அப்படி தெறிக்க விட்ட எஸ் ஏ சந்திரசேகருடைய திரைக்கதை வசனமாக இது அப்படின்ற அளவுக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்குது இந்த படத்துடைய கதையும் வசனம். ஏன்னா கோர்ட்டில் வாதாடுற சீனுங்களும் அவ்வளவு கேவலமாக எழுதியிருக்கிறாரு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கோர்ட் இருக்குமா, ஒரு ஜட்ஜுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்துக்க முடியுமா? கிளைண்ட்டும் வக்கீலும் கண்ணடிச்சு ஆ ஆன்னு கண்ணடிச்சு பேசிக்கிறாங்க ஒத்த கண்ணில், அவனா கள்ளக்காதலை பண்ணுறான். இதெல்லாம் வந்து ஒரு கோர்ட்டுக்குள்ளே நடக்குமா? இவர் கிளைண்டோட அப்பாவை பார்த்து கண்ணடிக்கிறது, நீ அந்த குற்றவாளி வந்து நான் குடிச்சிட்டு ஓட்டுவேன், அப்படி தான் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு வித்தியாசமான பாடி லாங்குவேஜில் பேசுகிறது ஒரு ஜட்ஜுக்கு முன்னாடி. அவங்க அப்பாவை வந்து கோர்ட்டுக்குள்ளே அசிங்கமாக பார்த்து தத்தி அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுகிறதும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கோர்ட்டுக்குள்ளே எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஏ சந்திரசேகர் திரைக்கதை எழுதுனாருன்னு தெரியல. ஏன்னா ஒரு இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய கோர்ட் அவமதிக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த படம். அது மட்டும் இந்த நாயோடைய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக ஒரு பில்டப் இருக்குது. ஏதோ சொந்த கதை சோக கதையெல்லாம் சொல்லுது. நான் முன்னாடி அங்கே வேலை செஞ்சேன் அப்படி அதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. படத்தில் வந்து மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் நடிகர்கள் பட்டாளமே இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா எஸ் எஸ் சந்திரசேகர் இருக்கிறார், இவருக்கு ஆப்போசிட்டாக வாதாட வைக்கிறார் பாலாஜி சக்திவேல், நாயை காரியத்தை கொண்டவனோட அப்பாவாக வந்து கவிதா பாரதி இருக்கிறாரு, சத்யன் நடிச்சிருக்காப்புல, ஒரு சீனில் சரவண சுப்பையா வந்துட்டு போகிறாப்புல, ரோபோ சங்கருடைய பொண்ணு வருது. இந்த மாதிரி மிகப்பெரிய நடிகர் பட்டாளங்க எல்லாருமே நல்லா நடிக்கிறவங்களும் கூட. இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி இப்படி ஒரு மரணமொக்கையான ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு டைரக்டர் எப்படி முடிவு பண்ணார், எஸ் ஏ சந்திரசேகர் எப்படி முடிவு பண்ணாருன்னு தெரியல. கூரன் கண்டிப்பாக திரைக்கதையில் வந்து எதுவுமே இல்லாத ஒரு படம் தான். அந்த நாயை பார்த்தா நம்மளுக்கு ஃபீலிங் வரணும். எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லாமல் ஒரு உள்ளுணர்வும் இல்லாமல் தான் இருக்குது இந்த கூரன் படத்துடைய கதை. ரசிகர்கள் இந்த படத்தை எப்படி தான் போய் பார்க்க போகிறாங்கன்னு தெரியல.